மூணாவது சோதனை. இன்றைக்கி அரிசி பூ போல் வடிக்க போகிறோம். எதுவுமே பண்ணலை, அப்படியே போட்டாச்சு, ஆன் பண்ணியாச்சு. ஸோ திரும்பவும் வந்து இப்போ நம்ம மூணாவது சோதனை வச்சுருக்கோங்க பாருங்கள். அழகாக இதில் சாதம் வந்து அழகாக பூ போல் திரண்டு சுற்றி திரண்டு அழகாக நடுவில் மட்டும் ஒரு பூச்செண்டு போல் நம்மளுக்கு காட்டுது பாருங்கள் அழகாக. இப்போ நான் இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இது மூணாவது சோதனை. இது ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா நடுவில் மட்டும் ஒரு குழி மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நான் அருட்பெருஞ்சோதியாகவே நான் பார்க்குறேன். நான் எப்படின்னா, தெருநிலை இதுவென திரட்டி என் உளத்திலிருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெரும் ஜோதி பொருட்பதம் எல்லாம் புரிந்து மேலோங்கி அருட்பதம் அளித்த அருட்பெரும் ஜோதி. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அந்த இதில் வந்து இந்த நிலையில் வந்து எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பூ மாதிரி விரிஞ்சு அழகாக ஒன்றோடு ரெண்டு ஒட்டாமல் அழகாக பாருங்கள். இந்த மாதிரி யார் நீங்கள் பண்ணாலும் இது வரும் தான். இதேமாரி இந்த நிலையில் பண்ணும்போது இந்த நிலையை வந்து நமக்கு உணர்த்திய அருட்பெருஞ்சோதி வள்ளலார் கருணைக்கு வந்தனம் வந்தனம். இதை நான் வந்து அருட்பெருஞ்சோதி வழிபாடாகவே நான் நினச்சி நான் பண்ணுறேன். நான் பாருங்க, நான் அருட்பெருஞ்சோதியை தான் நான் பார்க்குறேன். இதை நல்லா பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளலார் ஐயா வந்து பல நிலைகள் பல பதங்கள் சொல்லியிருப்பார் கடவுளை பற்றி, எல்லாரும் பற்றி, எந்தெந்த நிலையில் எந்தெந்த தன்மை விளங்குன்ற, நீரில் எப்படி, நெருப்பில் எப்படி, காற்றில் எப்படி அப்படின்லாம். நீரிடை சக்தர்கள் அப்படின்னு அந்த வரிகள்லாம் வரும். சக்தர் சக்திகள் நீரில் நிறைஞ்சிருக்காங்க, நெருப்பில் நிறைஞ்சிருக்காங்க, காற்றில் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம். இந்தமாரி பல தத்துவங்கள்லாம் சேர்ந்து ஒரு நிலையில் வர்றது தான் திரட்டி வர்றது, அதெல்லாம் நிறைய சொல்லியிருப்பார். ஸோ இந்த கொதிநிலை இந்த நிலையில் வந்து அழகாக இந்த மாதிரி பூ போல் பூச்செண்டாக வந்திருக்கிறத வந்து நான் ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா பல தடவை சாதம் வந்து உடஞ்சி குழஞ்சி போய் தான் நான் நிறைய தடவை நான் எடுத்திருக்கேன். ஒன்றுமே கிடையாது, எதுவுமே நான் டெஸ்டிங் பண்ணவே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா அழகாக நடுவில் மட்டும் அப்படியே ஒரு தெய்வம் உட்காந்துருக்க மாதிரி எனக்கு நான் வந்து உணர்றேன்ப்பா இந்த மாதிரி. ஸோ அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம். வள்ளல் பெருமானின் கருணைக்கு வந்தனம் வந்தனம். சாதத்தை வடிச்சிட்டு அதை உதிரி போல இருக்கிறத திருப்பி காட்டுறேன் பாருங்கள். மல்லிப்பூ மாதிரி அப்படியே அப்படியே குவியலாக இருக்கும், அப்படியே அழகாக. இது வந்து நான் சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி காலையிலையும் நான் பார்த்தேன், அதே மாதிரி தான் இருந்தது நிலை. சாதம் வந்து வடிச்சாச்சு. இப்பயும் நம்ம அழகாக வடிச்சிருக்கோம், பூ போல் தான் வந்திருக்கு. அப்படியே எடுக்கிறோம். எடுத்து காக்கைக்கு இப்போ நம்ம வைக்க போகிறோம். எப்போவுமே இதே ஸ்டேட்டஸ் தான். மீண்டும் அருட்பெருஞ்சோதிக்கு வந்தனம் வந்தனம். குணத்திலே நீதான் காட்டும் நின் பொருளை கொடுக்கின்றேன் பிறர்க்கே, கணத்திலே எல்லாம் காட்டும் நின் அருளை கண்டனன் இனி சொல்வது என்னே. சாதம் இப்போ நம்ம முருங்கைக்கீரை பொரியலை போட்டு பிசைஞ்சிருக்கோம். அழகாக உடையாமல் எப்படி அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க இந்த நிலையை. மீண்டும் கடைசியாக இந்த நிலையில் வடிக்கும்போது பூ போல் பிரிஞ்சு வர்றது இது சத்தியமாக நிகழுது எல்லா இதுலேயுமே. ஸோ பல அன்னதானங்களில் பெரிய பெரிய டபராக்களில் வந்து சாதம் வடிப்பாங்க. இந்தமாதிரி நிலையில் நீங்கள் வடித்து எல்லாருக்கும் பரிமாறணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே சமயம் சுத்த சைவமாக பரிமாறுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அருட்பெருஞ்ஜோதி நிலையை நான் இதை நான் பார்க்குறேன். நான் இந்த நிலையில் பண்ணுறது அது சாதத்தை வந்து பார்க்காமையே தொடாமையே கரண்டை எடுத்து பார்க்காம இந்த பூ போல் பிரிஞ்சு வர்றது, குளத்துல பூ பூத்த மாதிரி இருக்கிற அந்த நிலையில் பண்ணுறது. மீண்டும் அருட்பெருஞ்சோதிக்கு வந்தனம். வள்ளலாரின் கருணைக்கு வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இது அடுத்த சோதனை. சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்போயும் வந்து பூ போல தான் இருக்குது. இது அடுத்த சோதனை. சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி அப்படியே அழகாக இருக்குது. உதிரி உதிரியாக ஒட்டலை. இந்த நிலையில் வந்து சாதம் ஒட்டலை, உடையலை, சாதம் ஒட்டலை. அழகாக ஒவ்வொன்றும் சரியான பாருங்க, எல்லாமே ஒவ்வொன்றும் கரெக்டாக சரியான அளவில் இருக்குது எல்லாம். நான் மல்லிகைப்பூ எடுத்து நான் தொலைகிற மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ பல தடவை நான் வந்து சோதனை பண்ணதில் எனக்கு இந்த ரிசல்ட்டு தான் எனக்கு பூப்போல் சாதம். இதுக்கு நான் பேர் சூட்டி நான் மகிழ போகிறேன். இந்த நிலைக்கு என்ன பேர் நான் வைக்க போகிறேன்னா, பொய்யான விடயங்களுக்கு வந்து பேர் போயிடக்கூடாது. அதனால் இது நான் பல தடவை நான் சாதம் வடிக்கும்போது சரியாக எனக்கு வரல. அதனால் அதுக்கப்புறமா இதை நான் தெரிஞ்சுக்கிட்டதால் இந்த நிலைக்கு வள்ளலாரோட கருணையும் முக்கியம், ப்ளஸ் இந்த நிலைக்கு அருட்பெருஞ்சோதியின் சத்திய பதநிலை அப்படின்னு நான் இது பேர் சூட்டி நான் மகிழ்கிறேன். நான் இதுக்கு அருட்பெருஞ்சோதியின் பதநிலை, அருட்பெருஞ்சோதி பதநிலை. இதற்கு துரிசு இல்லை, எதுவும் கிடையாது. பொய்யான விடயங்களுக்கு பேர் போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக ஃப்யூச்சரில் கூட. இது இப்போது சாதம் வந்து தண்ணி பிழிஞ்சு எடுத்த உடனே எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் அப்படி பூ போல் பதநிலையாக இருக்குது. ஒவ்வொரு சாதமும் சரியான எல்லாம் கரெக்டாக அளவாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. ஒன்று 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 அந்த அளவுக்கு ஒட்டலை, உடையலை, அந்த அளவுக்கு ஒட்டலை, சாதம் கரண்டில் அப்படியே அழகாக பூ போல் இருக்குது. நீங்கள் இது செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ தண்ணி சாதம் வந்து தண்ணி சோறுலேருந்து சாதத்தை பிழிஞ்சு எடுத்தோன்னே இந்த மாதிரி இருக்குது. இதையும் நம்ம காட்டுறோம்.
நான் ரெண்டாவது சோதனையில் சாதம் வடித்து அது எப்படி அந்த பதத்தில் இருந்து காட்டினேன். அது நான் சாதம் நீங்கள் நல்லா பாருங்கள், அப்படியே மல்லிப்பூ போல் எனக்கு இருக்குது. சரியான பதனம் நல்லா. ஸோ அதுக்காக தான் இப்போது இதை நான் மேக் பண்ணுறேன். பாருங்கள், மல்லிப்பூவை எடுத்து நான் இது பண்ணுற மாதிரி இருக்குங்க. சரியான பதமாக இருக்குது, நிஜமாகவே நல்லா இருக்குது, சூப்பராக.
இந்த பதத்தில் சாதம். இது மிக பெரும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்களேன், சாதம் அப்படியே நல்லா பூ போல் இருக்குது, மல்லிப்பூ போல்.